சார் வணக்கங்க.
வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க மஸ்தான் பாய்?
சாய்பா ஆசீர்வாதம் உங்கள் புண்ணியத்தில் ரொம்ப நல்லா இருக்கேன்யா.
இன்னைக்கு என்ன ப்ரோக்ராம்? டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் டான்ஸ் எல்லாம் ஆடி முடிச்சுட்டு நல்லபடியாக வந்துட்டீங்களா?
எல்லாம் அவரோட ஆசீர்வாதத்தை சிறப்பாக நடந்தது, வெற்றிக்கு மேலே வெற்றி நடந்ததுயா.
சிறப்பாக நடந்தது. ஆமாம், டெய்லி கோயிலுக்கு வர்றீங்க, டெய்லி பாபாவை தொழுகிறீங்க, டெய்லி ஒரு கேள்வி கேட்பீங்க. இன்னைக்கு என்ன கேள்வி
பார்த்தீங்களா, ஒரு சாய்பா பக்தனுக்கு தான் இன்னொரு சாய்பாவோட எண்ணங்கள் தெரியும். கரெக்டாக சொல்லிட்டீங்க. நான் கேள்வி கேட்க தான் வந்திருக்கேன்.
ஐயா? கேளுங்க.
ஆமாங்க, நான் கேட்குற கேள்வி தப்பாக இருந்தாக்க என்னை மன்னிச்சிருங்க ஐயா. நான் தமிழ்நாட்டில் முருகன் சிவன் அப்படின்னு வணங்கிட்டு இருக்கேன்.
ஆமாம்,
கர்நாடகா பெங்களூர் சைடில் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயரை வணங்குறாங்க. ஆந்திரா சைடு பார்த்தீங்கன்னாக்கா திருப்பதி ஏழுமலை வணங்குறாங்க. குஜராத் சைடில் பார்த்தீங்கன்னா துர்கையம்மன் வணங்குறாங்க. க கல்கத்தா வெஸ்ட் பெங்காலில் பார்த்தா காளியம்மன் வணங்குறாங்க.
காளி வணக்கம்.
இப்படி ஒவ்வொரு இடத்துல வணங்குறாங்க. அதில் பாம்பேயில் பார்த்தீங்கன்னா விநாயகர் தான் வணங்குறாங்க. இப்படி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு கடவுளை எடுத்து வணங்குறாங்க.
ஒரு கடவுள் இருக்கிறாங்க.
ஆனால் இந்தியாவில் இருக்க மாநிலம் ஃபுல்லாகவும் சரி, ஏன் உலகமே சரி, இந்த சாய்பாங்கிற பக்தரை மட்டும் வணங்குறாங்க. அவர் வந்து எங்கேயோ மகாராஷ்டிராங்கிற ஊரில், எங்கேயோ ஒரு மாநிலத்தில், அந்த மாநிலத்துக்குள்ளே இருக்கிற ஒரு ஊரில், அந்த ஊருக்குள்ளே ஒரு குக்கா குக்கிராமத்தில் சிரடிங்கிற ஊரில் பாபா அவதரித்தார். அவர் எனக்கு ரொம்ப நானும் ஒரு முப்பத்தி மூணு வருஷமாக சாய்பாபா கும்பிட்றேன். ஆனால் அந்த டவுட் வந்து எனக்கு மனசுக்குள்ள நெடுக்கிட்டே இருக்குது. அவர் என்ன அவர் என்ன தூதரா, இல்லை மகானா, இல்லை சித்தரா, இல்லை கடவுளாங்கிறது எனக்கு தெரியவே இல்லை.
என்ன டவுட்?
ஆனால் இந்துவாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், எந்த ஜாதி மதமாக இருக்கட்டும், உலகம் ஃபுல்லாக இவரை வணங்குறாங்க. ஒவ்வொரு வருஷமும் திருவிழா நடத்துகிறாங்க. பத்தாவதுக்கு ஆயிரக்கணக்கான கோயில் கட்டிக்கிட்டு அவர் வணங்கிட்டு இருக்காங்க. இவர் புகைப்படம் இல்லாத வீடே கிடையாது. அது என்ன மற்ற மாநிலத்தில் காட்டிலையும் இந்த உலகமே இவர் வணங்குறதுக்கு என்ன காரணம் உங்களுக்கு கேட்கணும்னு ரொம்ப ஆவலாக வந்திருக்கேன். நீங்கள் தான் அது கரெக்டாக பதில் சொல்லணும்.
நல்ல கேள்வி, இது ரொம்ப ரொம்ப நல்ல கேள்வி. நிறைய பேர் எனக்கு கூட முதல்ல அப்படிதான் அந்த கேள்வி இருந்தது. இந்த கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னா, இப்போ நீங்கள் பக்தரா அவருடைய இவரா அவரான்னு கேட்டீங்க. நிறைய ஒரு க ஒரு ஒரு அடுக்கடுக்காக கேட்டீங்க. ஒரு பக்தருக்கு பக்தர், மனிதனுக்கு தாத்தாவுக்கு தாத்தா, நண்பருக்கு நண்பர், சித்தருக்கு சித்தர், கடவுளுக்கு கடவுள், அப்படிதான் வந்து பாபா இருக்காரு. இன்னைக்கு பிறக்கிற குழந்தைங்க கூட அம்மா அப்பா சொல்றதோ இல்லையோ, பாபா பாபான்னு சொல்றாங்க.
சார்
சரியா? ஆயிரம் கோயில்கள் இருக்குது. சிவனுக்கு பத்தாயிரம் கோயில் இருக்குது, பெருமாளுக்கு ஆயிரம் கோயில் இருக்குது, ஒரு ஒரு கடவுளுக்கும் நிறைய கோயில்கள் இருக்குது, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளா இருக்குது. ஆனா நம்ம பாபா நூறு வருஷம், நூறே வருஷம்தான். சின்ன கோட்டு பக்கத்துல பெரிய கோட்டு போட்ட மாதிரி பாபா வந்து இன்னைக்கு இந்த ஊர்ல மட்டும் இல்லை, ஷிரடியில் மட்டும் இல்லை, ஆந்திராவில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்கும் அவருடைய ஆலயங்கள் இல்லாத இடமே இல்லை அப்படின்னு சொல்லலாம்.
உலகமே
அதுக்கு காரணம் என்னன்னு நீங்க கேட்குறீங்க.
ஆ அதுதான் எனக்கு.
அந்த காரணம் என்ன அப்படின்னா, அவர் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சித்தருக்கு சித்தர், தாத்தாவுக்கு தாத்தா, நம்ம குடும்ப உறுப்பினர்களை ஒருத்தரா எல்லாரும் நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அவர் வந்து இந்த பதினோரு உறுதிமொழி சொன்னார். அவருடைய அந்த நேரத்தில் அவருடைய சித்தி ஆகும்போது பதினோரு உறுதிமொழி சொன்னார். அந்த உறுதிமொழியில அவர் அப்படியே நிலையா நிற்கிறார். எந்த தெய்வம் கைவிட்டாலும் சாய் தெய்வம் கைவிடாதுன்னு நான் சொல்லுவேன். எட்டி வணங்கும் தெய்வங்களிடையே தொட்டு வணங்கும் தெய்வம் சாயி அப்படின்னு சொல்லுவேன். எல்லா தெய்வத்தையும் நம்ம தூரமா இருந்தா பார்க்க முடியும். இவரை தான் கிட்டக்க இருந்து நம்ம பார்க்க முடியும், கிட்டக்க இருந்து பேச முடியும். பிரத்யட்சமா பிரத்யட்சமா நம்ம கூட இருந்து நம்மளை வழி நடத்தக்கூடிய பாபா நம்ம பாபா. அது மட்டும் இல்ல, அவருடைய சக்தி இன்றைக்கு உலகம் முழுவதும் நேரடியாக அனுபவிக்கிறாங்க. அவருடைய மாட்சிமை பெருசு, சக்தி பெருசு, அவருடைய தீட்சண்யம் எல்லாத்துலையும் இருக்குது. அவரை அனுபவிக்காத பக்தர்கள் உலகத்துல யாருமே கிடையாது. எல்லா மதத்தை சேர்ந்தவங்க வராங்க. இங்க கூட பாருங்க, நீங்களே ஒரு முஸ்லீம், கிறிஸ்டியன்ஸ் வராங்க, முஸ்லீம்ஸ் வராங்க, எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் அவர் வணங்குறாங்க. இளைஞர்கள் வணங்குறாங்க, குழந்தைகள் வணங்குறாங்க. அதனால அவர் பிரபலம் ஆகிறார். ஒரு ஒரு பக்தனா பெருமாள் பக்தனா பெருமாள் பக்தர்கள் மட்டும்தான் அங்கே போவாங்க. முருக பக்தனா முருகர் பக்தன் பக்தர்கள் மட்டும்தான் போவாங்க. ஆனால் இன்னைக்கு எல்லா பக்தர்களும் இங்கே வர்றாங்க. அதான் காரணம், அற்புதத்தை அனுபவிக்கிறாங்க. அற்புதம் அற்புதம் அப்படின்னா நேரடியாக அற்புதத்தை செய்யக்கூடிய ஒரு மகான், ஒரு தாத்தா, ஒரு நண்பர், ஒரு சித்தர், ஒரு கடவுள் அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ என்னன்னா, இந்த கேள்வி நான் மட்டும் கேட்க நினைக்காதீங்க.
ஆ ஆ ஆ
இந்த உலகத்தில் இருக்க சாய்பாபா பக்தர்கள் எல்லாம் அவங்க மனசில் கேட்குறாங்க, அவங்க வெளியே சொல்கிறது இல்லை.
கேட்குறேன்.
இப்போ என்கிட்ட சில பேர் சினிமாவில் இருக்கிறவங்க என் கூட ஒர்க் பண்ண கேட்குறாங்க, மாஸ்டர் ஒவ்வொரு ஷாட் வைக்கும்போது சாய்ராம் ஏய் ஸ்டேக் ஆக்ஷன் சொல்லி சொல்லி வைக்கிறீங்க, சாய்பாபா மேலே அவ்வளோ உங்களுக்கு என்ன பக்தின்னு கேட்குறாங்க.
ஆமாம். ஆ
நான் சொன்னேன், முப்பத்தஞ்சு வருஷமாக நான் சாய்பாபா கும்பிட்றேன். அவர் பார்த்துட்டு நான் எந்த ஒரு வேலைக்கு போனாலும் எனக்கு சக்ஸஸ் ஆகுது.
ஆ
என்னை கூட அந்த ஒரு அண்ணன் மாதிரி தாப்பா மாதிரி தாத்தா மாதிரி இருந்து என்னை பார்த்துக்கிறாங்க. அதனால அவர் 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 எனக்குள்ளே இருக்காங்கிற ஒரு திமிரில் இருக்கேன் நான். அதனால் எங்கே போனால் வெற்றி நடக்குது. அதுக்காகத்தான் நான் சாய்பாபா நான் வணங்கிட்டேன்.
அதுக்கு ஒரு உதாரணம் நீங்கள் பார்க்கலாம். எந்த இன்டர்வியூ நம்ம வந்து டிவியில் எடுத்தாலும் சரி, சினிமாவில் போனாலும் சரி, அந்த இன்டர்வியூ எடுக்கிற பெரிய வி விஐபியாக இருப்பார், அமைச்சராக இருப்பார், சென்ட்ரல் மினிஸ்டராக இருப்பார், இல்லை வேறு பெரிய பெரிய நடிகர்களாக இருப்பாங்க. அந்த வீட்டில் இந்த இன்டர்வியூக்கு பின்னாடி அவங்க சீட்டுக்கு பின்னாடி பாபா உட்காந்துருப்பார். நம்ம போகிற வண்டியில் முன்னாடியில் அவர் இருப்பார், பின்னாடி வர்ற வண்டியில் இருப்பார், நம்ம வண்டியில் இருப்பார், நம்ம மனசுலேயும் இருப்பார். அதனால தான் பாபா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பிரபலமாக இருக்கிறார் உலகம் முழுவதும். இன்னும் இன்னும் இப்போ எப்படி இருக்கிறாருன்னா இன்னும் நூறு வருஷம் கழிச்சு எப்படி இருப்பாருன்னு நமக்கு வந்து சொல்ல முடியாத அளவுக்கு அவருடைய பெயர், அவருடைய சக்தி கண்டிப்பாக எல்லாத்துலேயும் இருக்கும். அவர் காப்பாற்றுவார், நம்ம வழியில் இருப்பார், நம்ம வாழ்க்கை முழுவதும் இருப்பார்.
சாய்ராம் சார்.
அதனால தான் அவர் எல்லாரும் கும்பிடுறாங்க.
ஓகே, இன்னைக்கு இங்கே கார்லேருந்து இங்கே வந்து இறங்குறதுக்கு உங்களுக்கு கேள்வி கேட்கணும்னு வந்தேன்.
சரி
இன்னைக்குள்ள கேள்வி உங்கள்கிட்ட கேட்டேன். அடுத்த நாளைக்கு உங்களுக்கு கேள்வி கேட்குறேன்.
வாங்க, தெரிஞ்ச கேள்வியா கேளுங்க.
இப்போ நீங்கள் எனக்கு பதில் சொல் இப்போ நீங்கள் எனக்கு பதில் சொல்லிட்டீங்க.
ஆமா,
சாய்பாபா பிள்ளையான பக்தர்களுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்க
என்ன பதில்? அவங்க கேள்வி, நீங்க இதே கேள்வியா? அதே கேள்வி தான் பதில் இருக்கு.
அப்படிங்கிறீங்க.
ஆமா, எல்லாரும் பாபா வந்து வணங்குங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி எந்த தெய்வம் கைவிட்டாலும் சாய் தெய்வம் கைவிடாது. அவர் வந்து நம்ம கூடவே இருப்பார், நம்ம வீட்டில் இருப்பார், கூடவே இருப்பார். அவருக்காக நம்ம படைக்கக்கூடிய அந்த பிரசாதத்தில் குறையும். இப்போ இந்த இந்த வழியில் அந்த ஆம்புலன்ஸ் போகுது, சத்தம் கேட்குது இல்லையா? இந்த பிரார்த்தனையுடைய கோபுரத்தினுடைய ஒரு தாத்பரியமே அங்கே போகிற அந்த அன்பர் ஆணோ பெண்ணோ தெரியாது, அவருக்காக நம்ம வேண்டிக்கிறோம். சாய் பக்தர்கள் எல்லாருமே அப்படிதான். வேற யாராவது கருணை இருந்தால் தான் சாய் பக்தர் ஆக முடியும், அன்பு இருந்தால் தான் ஆக முடியும், நேர்மை இருந்தால் தான் ஆக முடியும், உண்மை இருந்தால் தான் ஆக முடியும். அப்படி இருக்கும்பொழுது அவர் வந்து கர்ம வினை எப்போ முடியுதோ அப்பதான் என் என்னுடைய ஆலயத்தில் நீ காலடி எடுத்து வைக்க முடியும்னு அவர் சொல்றார். ஸோ நம்மளுடைய கர்ம வினைகள்லாம் இதோட முடியும், நம்முடைய பாவங்கள் எல்லாம் விலகும், நம்முடைய புண்ணியங்கள் எல்லாம் வந்து சேரும். உங்களை மாதிரி ஒரு உற்சாகமாக ஒரு தொழிலை நேர்மையாக நல்ல திறமையாக செய்யறதுக்கு நமக்கு வந்து எல்லா அனுகிரகம் கொடுப்பாரு. எல்லாரும் நல்லா இருக்கணும். நீங்கள் உங்கள் தொழில் சிறக்க, நீங்கள் பேரும் புகழும் சீரும் சிறப்புமாக இருக்க வாழ்த்துறேன், பிரார்த்தனை பண்ணுறேன். பாபா உங்களுக்கு துணை இருக்கும். ஜெய் ஸ்ரீ.
சாய்பாபா பக்தர்களுக்கு ஒரு வேண்டுதல். என் மனசுல இருக்கிற கேள்வி கேட்டுட்டேன். அது மாதிரி உங்களுடைய ஒவ்வொருத்தவங்க மனசுல இது இருந்திருக்கும். ஐயாட்ட கேட்டதை கரெக்டாக தெரியும்னு கேட்டிருக்கேன். நான் கேட்க கேட்டது தப்பாக இருந்தால் என்னை மன்னிச்சிருங்க.
இல்லை, அது ரொம்ப ரொம்ப சரியான கேள்வி.
ஜெய் சார், ஜெய் ஜெய் சார்,
நிறைய பேர் கேட்குற கேள்வி அது.
ஜெய் சார், ஜெய் சார், ஜெய் சார்.
எனக்கு முத முத உதிச்ச கேள்வி, நீங்கள் கேட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். வேற ஏதாவது கேள்வி இருந்தால் கூட கமெண்ட் பாக்ஸில் அவங்க போடட்டும்.
இல்லை நான் ஆ ஓகே, போ அவங்களும் போட்டு நானும் உங்கள்ட்ட தினமும் ஒரு கேள்வி கேட்குறேன்.
அடுத்தடுத்து
ஜெய் சார், ஜெய் சார், ஜெய் sir.
நல்லா கேள்வி. Jai sir, Jai sir, happy.